Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good morning to all. So இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிப்ரவரி இருபத்தெட்டு, சரிங்களா? ஸோ இன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டேட் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ஒன் மந்த் கொடுத்துருந்தாங்க. அந்த டேட் வந்து இன்றைக்கி நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்போதோட முடியுது, சரிங்களா? ஸோ அப்ளை பண்ணால் மேக்ஸிமம் வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அப்ளை பண்ணிகிட்ருப்பீங்க, ஓகேவா? ஸோ இன்றைக்கி தான் ஒரு சில பேர் அப்ளை பண்ணுவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் இருக்காது, ஓகேங்களா? நம்ம பண்ணலாம் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருப்போம். பட் ஆனால் நடுவில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டுருக்கும். அந்த ஒரு டென்ஷனில் வந்து நம்ம கண்டிப்பாக மறக்கத்தான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை இன்டிமேட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு வீடியோ பதிவு, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் இல்லாமல் அது வரத்துக்கு வெயிட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண வெயிட் பண்ணிட்டுருக்கலாம், சரிங்களா? ஸோ அது வரல, எது வேணா இருக்கட்டும், சரியா? நிறைய பேர் வந்து இந்த பிஎஸ்சியும் வரல, அந்த அந்த சர்டிஃபிகேட்டுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் சார், இந்த சர்டிஃபிகேட் வெயிட் பண்ணிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அப்படி இருந்துச்சுனாலும் பரவாயில்ல, இருக்கிற சர்டிஃபிகேட்டை வச்சு அப்ளை பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் கால தாமதம் பண்ணாதீங்க, காலையிலே போயிட்டு அப்ளை பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ப்ரௌசிங் சென்டர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து ரஷ்ஷாக தான் இருந்துச்சு, ஓகேங்களா? இன்றைக்கும் கண்டிப்பாக தான் இருக்கும். ஸோ எப்படியாச்சும் இன்றைக்கி அப்ளை பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க, அப்ளை பண்ணவங்க நோ ப்ராப்ளம், பார்த்துக்கலாம், ஓகேவா? மேக்ஸிமம் அப்ளை பண்ணிகிட்ருப்பீங்க, இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்குறது தான் இந்த வீடியோ பதிவு, சரிங்களா? எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஓகேவா? ஏன்னா இது இல்லாமல் நான் பண்ணிட்டேன் சார், அது இல்லாமல் பண்ணிட்டேன், முதல்ல வந்து எக்ஸாம் எழுத்துக்குண்டான விஷயத்தை நம்ம பண்ணிடணும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸை மட்டும் கரெக்டாக இருக்கான்றதை பார்த்துங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசரத்தில் வந்து நம்ம ஏதாவது தப்பு பண்ணுறது வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் கொஞ்சம் நிதானமாக வந்து அப்ளை பண்ண பாருங்கள், ஓகேவா? கூடுமான வரைக்கும் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா, கரெக்டாக போட்டிருக்கான்றதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். நீங்களே அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன் ஒரு சில ஆகலை அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் யாரா இருக்குது அப்படின்னா, ஏன்னா மேக்ஸிமம் வந்து இந்த டெபிட் கார்டில் போடும்போது வரமாட்டுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ரூபே கார்டு இருந்தால் போட்டுக்கலாம், மற்றபடி விசா கார்டு அதெல்லாம் வந்து அக்செப்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ அதெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நெட் பேங்கிங் யாரா இருக்குன்னா அப்படின்னா அவங்கக்கிட்ட ஹெல்ப் வாங்கி வந்து பண்ணிக்கங்க. நெட் பேங்கிங் பண்ணும்போது எந்த ப்ராப்ளம் இல்லை, கிரெடிட் கார்டுலையும் எந்த ப்ராப்ளம் இல்லை, ஓகேங்களா? டெபிட் கார்டு பண்ணும்போது தான் ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்கும் ஒரு சிலருக்கு மட்டும், ஓகேவா? ஏன்னா அந்த எனக்கு பேமெண்ட் ட்ரான்சாக்ஷன் ஆகலை சார் அப்படின்றீங்க, இல்லை சார் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பேமெண்ட் ஆகிடுச்சு, ஓகேவா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஷிப்புடுன்னு தான் காட்டுது. அதாவது என்னென்னா எனக்கு அமௌண்ட் ரிட்டன் வரல, கன்ஃபர்மேஷனும் வரல, அதுக்கு வந்து டூ டேஸ் வெயிட் பண்ண சொல்கிறாங்க, எனக்கு ஆகுமா ஆகலையான்னு தெரில சார் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நூறுரூபா போனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி திருப்பணம் வந்து பேமெண்ட் பண்ணி விட்ருங்க, ஓகேவா? ஏன் அப்படின்னா அந்த நூறுரூபா கண்டிப்பாக உங்களுக்கு ரிட்டன் ஆகிடும், ஓகே? சப்போஸ் வரல அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் ஆகிடும். அது வந்து போகும் கன்ஃபார்ம் ஆகும்னு சொல்லி பார்க்காதீங்க. அப்புறம் நாளைக்கு ரிட்டன் ஆகிட்டு பிரித்து வச்சு நாளைக்கு உங்களால் திரும்ப வந்து அப்ளை பண்ண முடியாது, டேட்டு முடிஞ்சு போகுது, சரிங்களா? அதனால் வந்து அந்த பெண்டிங் பேமெண்ட் பெண்டிங் இருக்குது அப்படின்னா ரிட்டன் அதை நம்ம ஓகே ஆகிடும்னு சொல்லிட்டு நம்பாதீங்க. இன்றைக்கி புது அதை இன்றைக்கி வந்து பேமெண்ட் மட்டும் கன் பண்ணிவிடுங்க. முன்னாடி பண்ண பேமெண்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரிட்டன் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? அதை நம்பிட்டு இருக்காதீங்க.
அதே மாதிரி வந்து நம்ம நைட்டு பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக இருக்கும், அந்த மாதிரிலாம் விட்டுறாதீங்க. காலையிலே போயிட்டு பண்ணிவிடுங்க, ஒரு ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, ஓகேங்களா? ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நூறு நாட்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தோரு நாட்கள் கொடுத்தாங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது நாட்கள் முடிஞ்சுது, சரிங்களா? ஸோ இன்னும் சரியாக எக்ஸாமுக்கு நூறு நாட்கள் இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த நூறு நாட்கள் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய அனைத்து விஷயங்களும் வந்து இருக்கணும் போது அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம், சரிங்களா? ஸோ இன்னையோட முடியுது. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுறேங்க, சரிங்களா? Thank you.